வணக்கம், dollar city news. ஒவ்வொரு அடியாக தாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க திருப்பூர் தொழில் துறையினர். இங்கே இருக்கிற பனியன் இண்டஸ்ட்ரி ரொம்ப சிரமத்தில் இருக்குது. எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல. என்ன காரணம்னா இந்த கொரோனா இஷ்யூ, மூலப்பொருட்கள் இஷ்யூ, தொழிலாளர்கள் பற்றாக்குறை, நூல் விலை உயர்வு, இப்படி அடி மேலே அடி வாங்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா நூல் விலை உயர்ந்திருக்கு. ஏற்கனவே போன மாதம் இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைச்சிருந்தாலும் இந்த விலை உயர்வு திருப்பூர் தொழில்துறையினர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது சம்பந்தமா திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கமான teama அமைப்பின் செயலாளர் மிஸ்டர் senthilvel சார் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அதிர்ச்சிகரமான பல தகவல்களை அவர் கூட சொல்லியிருக்காரு. அதை கேட்டு நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம்.
சார் வணக்கம். இதை பத்தி உங்க கருத்து என்ன? திருப்பூரோட எதிர்காலம் எப்படி இருக்கு? வேலை வாய்ப்புலாம் தொடர்ந்து இருக்குமா? தொழில் துறையினருக்கு வேலை இருக்குமா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
வணக்கம் சார். கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமைங்கிற கதையா இத பண்ணிட்டு இருக்கிறாங்க. பதினொன்றரை பர்சன்ட் பஞ்சுக்கு உண்டான இறக்குமதி வரியை ரத்து பண்றேன்னு சொல்லி சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. சொன்னதுக்கு அப்புறம் உடனே நம்ம ஆளுகள்லாம் ஆஹா ஓஹோ நாளைக்கே இந்த நூல் விலை இறங்கிரு, நம்ம தொழில் அங்க போயிரு இங்க போயிரு. யார்கிட்டயா கதை விடுறீங்க? ஏ ஒரு நூல் வந்து இந்த ஒரு பருத்தி வந்துன்னா அங்கிருந்து வெளிநாட்டுல இருந்து import பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? குறைஞ்ச நாள். அதுவும் இப்ப கண்டெய்னர் கிடைக்காத சமயத்துல நீங்க எப்படி பஞ்சை கொண்டு வருவீங்க? சரி, அப்படியே பஞ்சை கொண்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நூல் நூத்து கொண்டு export தனியா பண்ணுவீங்க. யாரு ஏமாத்த பாக்குறீங்க? ஏ இது இதைத்தான் teama தலைவரும் டீமாவும் வந்து கத்து கத்துன்னு கத்துறோம், நூல் நூல் ஏற்றுமதி பஞ்சு ஏற்றுமதி நிறுத்துங்கன்னு சொல்லி ஒண்ணுமே கேட்கறது இல்ல, எதுவுமே இது பண்றது இல்ல. ஆனா வந்து நாங்க ஒரு லட்சம் கோடி நோக்கி போறோம், இந்த அரசாங்கத்தோட திட்டத்தினால ஆக ஓஹோன்னு நிக்கிறோம். இது கூட ஆஸ்திரேலியா கூட தடையில்ல ஒப்பந்தம், அடுத்து வந்து தீபாவளி அப்போ இங்கிலாந்து கூட தடையில ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தத்தை வச்சு என்ன நாக்கு வலிக்கிறதா? இது போக இன்னொன்னு வருத்தத்துக்குரிய விஷயம், ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு நூல்களை ஏற்றுறதுக்கு ஒரு போராட்டம் பண்ணோம். எத்தனை தொழிலதிபர்கள் வந்தாங்க? எழுபது வயசு எண்பது எழுபத்தஞ்சு வயசு ஆளு கூட வந்து மாத்திரை சாப்பிட்டு ஊசி போட்டு பந்தல் உட்கார்ந்தாங்க. ஆனா இளைய தலைமுறையான முப்பது வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இளைய தலைமுறைகள் சின்ன சின்ன கம்பெனிக்காரங்க ஏன் வரல? அவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இல்லையா? யாருக்கு வேண்டிங்க போராடுறான்? என்ன teama தலைவருக்கும் டீமாக்கும் எனக்கும் எங்க சங்கத்துக்கும் என்னது இதுதான்? ஊருக்கு வேண்டி தானே போராடுறோம், உங்களுக்கு வேண்டி போராடுறோம், உங்க குழந்தைகளுக்கு வேண்டி போராடுறோம். ஆனா விஜய் படத்துக்கு கம்பெனிக்கு லீவ் விடுறாங்க. ஆமா, அது ஒரு பிளாஷ் நியூஸா போறாங்க. நூல் விலை ஏற்றத்துக்கு எத்தனை பேரையா வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்க? இந்த கட்டத்திலையும் நீங்க வந்து எது ஒற்றுமையா வந்து இந்த நூல் விலை உயர்வுக்கு ஒரே முகமா போராடலைன்னா எங்க சங்கத்தை மட்டும் சொல்ல, எங்க தொழில் உறுப்பினர்களுக்கு மட்டும் சொல்ல, திருப்பூர்ல இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சேர்த்து சொல்றேன். இது நீங்க ஒட்டு ஒருமுகமா வந்து நின்னு பொய் பேசாம நாங்க நல்லா இருக்கிறோம், எங்களுக்கு இந்த அரசாங்கத்தினால எல்லாம் ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லாம உண்மை நிலை சொல்லி போராடல, உற்பத்தியை நிறுத்தி நம்மளோட மூலப்பொருளோட இதை நம்ம தக்க வைக்கல, மார்க்கெட்டை தக்க வைக்கலன்னா நாசமா போயிரும், எல்லாம் முடிஞ்சே போயிரும். அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால sirumugai ன்னு ஒரு ஊர் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி இருக்குது. அங்க போய் பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து நூறு பவுன் ஐம்பது பவுன் போன காலமெல்லாம் இருக்கு. இன்னைக்கு அந்த ஊரு ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி திருப்பூர் ஆயிரும். ஜாக்கிரதையா இருங்க, ஒற்றுமையா வாங்க. நம்ம தொழிலையுமே நம்ம தொழிலாளர்களையுமே நம்மளோட சந்ததிக்கு நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும், தொழிலை உருவாக்கி கொடுக்கணும்.
நன்றி சார், உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துனீங்க. இப்போ என்ன செஞ்சா இதுக்கு ஒரு ரெமெடி, தீர்வு கிடைக்கும், அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
இதுக்கு ஒரே தீர்வுங்க, பஞ்சு நூல் ஏற்றுமதியை நிறுத்தணுங்க. பஞ்சு நூல் நீ ஏற்றுமதி பண்ணாத. போர்க்கால அடைப்பில வந்து என்ன, இப்ப போர் வந்ததுனாவோ இல்ல நாடு ஒரு கடுமையான சூழ்நிலை வந்ததுனாவோ நிறுத்துறாங்கல்ல, அந்த மாதிரி பஞ்சு நூல் ஏற்றுமதிய ஒரு ஒரு வருஷத்துக்கு தடை பண்ணுங்க. ரெண்டாவது மாசம் நூல் விலை இறங்கி நிக்குங்க. கண்டிப்பா உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு அந்த நூல் வந்து தீரும். ஏமாற்றுக்காரன் பதுக்கல்காரன் வெளிநாட்டுக்கு கொண்டு போக முடியாது. இந்த பருத்தியுமே பஞ்சையுமே நூலையும் கொண்டு போக முடியாது. உள்நாட்டு தயாரிப்பாளருக்கு தான் கொடுத்தாகணும். கொடுத்தா இங்க தொழிலாளர் நல்லா இருப்பான், தொழில் நல்லா இருக்கும், நாடு மக்கள் நல்லா இருக்கும். இன்னொரு ச ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க இந்த அரசாங்கத்துக்கு. விவசாயம் பெரிய தொழில் இந்தியால. ஆனா விவசாயத்தினால அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது. ஆனா ஜவுளி தொழில் விவசாயிக்கு அடுத்த பெரிய தொழில். இந்தியாவிலேயே அதிகப்படியான வருமானம் ஜவுளி தொழில் மூலமா தான் கிடைக்குது. அதனால உடனடியா பஞ்சை நூலை ஏற்றுமதி பண்ணுவதை தடை செய்ய வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் இந்த தொழில் நிற்குது, சரியாகும், உருப்படியாகும்.
நன்றி சார், நல்ல ஒரு தீர்வு சொன்னீங்க. இதற்கு நம்ம திருப்பூருக்குள்ள எந்த மாதிரியான, அதாவது இந்த ஏற்றுமதியை தடை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த திருப்பூர் தொழில் துறையினர் எந்த மாதிரி கையில் எடுத்து பண்ணுனா அரசு செவிகளுக்கு இது எட்டும்?
ஒரு முகமா எல்லாரும் சேர்ந்துங்க, ஒரு முகமா போய் பேசாம அஹ் சங்கத்துக்கு சங்கத்துக்கு போய் நல்லா இருக்கேன், தனிப்பட்ட பலனுக்கோ சங்க சில குறிப்பிட்ட சங்கத்தோட பலன்களுக்கோ போய் அரசாங்கம் எனக்கு நல்லது பண்ணிருச்சு, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சுன்னு சொல்லாம ஒரு முகமா நாங்க அழிஞ்சு போயிட்டு இருக்கிறோம், எங்க தொழிலை காப்பாத்துங்க, எங்களுக்கு இது வேணும், எங்களுக்கு மூலப்பொருள் கொடுங்க, எங்களுக்கு எங்க பஞ்சு நூல் உற்பத்தி பண்றோம் பண்றவங்க நூல் ஏற்றுமதி பஞ்சு ஏற்றுமதி பண்ண அளவு பண்ணாதீங்க, உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு முகமா பேசினா மட்டும், ஒரு முகமா செயல்பட்டால் மட்டும்தான் இந்த செவிடம் காதுல ஊதுன சங்கு இருக்கிற மாதிரிங்க, அந்த மாதிரி இருக்கிற மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும்.
நன்றி சார், வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க.
இந்த தகவலை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.